வேலூரில் பாதாள சாக்கடை பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் இளைஞர் ஒருவர் பைக்குடன் விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரபாகரனிடம் கேட்கலாம். பிரபாகரன், தற்பொழுது அந்த இளைஞர் எப்படி இருக்கிறார்? அவரை மீட்கப்பட்டு விட்டதா? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். வேலூர் மாநகர் பகுதிகளில் பல்வேறு இடங்கள்ல பாதாள சாக்கடை திட்ட பணிகள் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. கடந்த பல மாதங்களா இந்த பணிகள் நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில அடிக்கடி விபத்துகள் நடப்பதும் போக்குவரத்து பாதிக்கப்படுவதும் வந்து வாடிக்கையா இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இன்றைய தினம் பார்த்தோம்னா வேலூர் மாங்காய் மண்டி அருகே இருக்கக்கூடிய சாலையில தோண்டப்பட்டிருந்த பாதாள சாக்கடை பள்ளத்துல வாலிபர் ஒருவர் வந்து டூ வீலரோட விழுந்திருக்காரு. அவர் லேசான காயத்தோட அங்கிருந்த பொதுமக்களால மீட்கப்பட்டாரு. பின்னர் அந்த இருசக்கர வாகனமும் அங்கிருந்த மக்களால் வந்து கயிறு கட்டி மீட்கப்பட்டது. ஆனா இருசக்கர வாகனம் சேதமாயிருக்கு. இது போல ஏற்கனவே பழைய பைபாஸ் சாலையிலும் இந்த பணிகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில சமீபத்துல மாவட்ட ஆட்சியரும் ஆய்வு செய்திருந்தாங்க. இருந்தாலும் இந்த ஆய்வுக்கு பிறகு இந்த பணிகளானது மந்தமா நடந்து வந்துட்டு இருக்கு. இது தொடர்பா வேலூர் மாநகராட்சி துணை மேயர் சுனில்குமார்ட்ட கேட்டப்போ பல்வேறு இடங்கள்ல கடினமான பாறைகள் இருப்பதால பணிகள் வந்து தொய்வு ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த குழாய்கள் தட்டுப்பாடு இருப்பதாலையும் பணிகள் வந்து இந்த தொய்வா ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் ஒப்பந்ததாரருக்கு மழைக்காலம் துவங்குவதற்கு முன்பாக முடிக்க உத்தரவிட்டிருப்பதாகவும் துணை மேயர் சுனில்குமார் தெரிவித்திருக்கிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.